கொஞ்ச நாள் முன்னாடி நான் ஒரு கிரிக்கெட் மேட்ச ஸ்டேடியம்ல பார்க்க போயிருந்தேன். அங்க இந்த விஷயம் நடந்துச்சு. கோடிக்கணக்கான ரசிகர்களை வச்சிருக்க ஒரு பிளேயர் சிக்ஸ் அடிக்கிறாரு. அதுக்கு எக்ஸைட் ஆகி விசில் அடிக்காத என் பக்கத்துல இருந்த பசங்க சிக்ஸ் அடிச்ச பிறகு சியர் கேர்ள்ஸ்னு நாலு பொண்ணுங்க அரைகுறை ட்ரெஸ் போட்டுன்னு ஆடுவாங்கல்ல, அதுக்கு கத்தி விசில் அடிச்சுட்டு இருந்தாங்க. இப்ப அதே கிரிக்கெட் மேட்ச டிவில பாத்தீங்கன்னா கிரிக்கெட் பிளேயர்ஸ ஒழுங்கா டிவில காட்டுறானோ இல்லையோ, ஆடியன்ஸா ரேண்டம் அட்ராக்டிவ் பொண்ணு அந்த மேட்ச்ல உட்காந்துட்டு இருந்தா அந்த பொண்ணை ஜூம் போட்டு அடிக்கடி காட்டுவாங்க டிவில. இப்ப நான் சொன்னதெல்லாம் இந்த பெர்ஸ்பெக்டிவ்ல பாருங்க. பல கோடி செலவு பண்ணி கிரிக்கெட் மேட்ச நடத்துற பிசினஸ் ஆட்கள் அதை மக்கள்கிட்ட விற்க ஆர் கொண்டு போய் சேர்க்க விமன் என்ற ஃபேக்டரை யூஸ் பண்றாங்க. அதாவது ஆண்களுடைய கவர்ச்சிக்கு அட்ராக்ட் ஆகுற காம மைண்ட அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க. கிரிக்கெட் மேட்ச்னு இல்ல, ஆண்கள் அக்கௌண்ட்டை வச்சுட்டு இன்ஸ்டாகிராம் போங்க. இன்ஸ்டாகிராமுக்கு தெரியும் உங்களை எப்படி ரொம்ப நேரம் அந்த ஆப்பை யூஸ் பண்ண வைக்கிறதுன்னு. ரேண்டம் பொண்ணுங்களை வேணும்னே உங்க ஃபீட்ல காட்டுவாங்க. உங்க காம மைண்ட அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு அவங்க காசு சம்பாதிக்க. அதே மாதிரி தான் photo filter apps, makeup companies, தவறான வெப்சைட்ஸ்னு எக்கச்சக்க பிசினஸ் உடைய என் டார்கெட்டே ஆண்களுடைய கவர்ச்சிக்கு மயங்குற மைண்ட் தான். பட் அதே ஒரு புது உலகத்தை இப்ப இமேஜின் பண்ணுங்க. இங்க இருக்க ஆண்களுக்கு கவர்ச்சிக்கு மயங்குற காம மைண்டே இல்லைன்னு வச்சுப்போம். பொண்ணுங்களை ஆண்கள் ஜஸ்ட் வெறும் சதை அண்ட் எலும்புன்னு எமோஷன் லெஸ்ஸா தான் பாக்குறாங்க. இந்த சினாரியோல நான் முன்னாடி சொன்ன எல்லா விஷயத்துக்கும் பவர் இல்லாம போயிடும். Because கவர்ச்சிக்கு மயங்குற ஆண்கள் இருந்தா தானே சியர் கேர்ள்ஸ்க்கு வேலை. ஆர் கவர்ச்சிக்கு மயங்குற ஆண் மைண்ட் இருந்தா தானே ஒரு அட்ராக்டிவ் பொண்ணுடைய கவர்ச்சிக்கு வேல்யூவே. அது இல்லைன்னா அந்த பொண்ணுடைய கவர்ச்சிக்கு ஏது பவர்? முக்கியமா கவர்ச்சிக்கு மயங்காத மனநிலை உள்ள மாஸ்குலைன் ஆண்களை சீப் டிஸ்ட்ராக்ஷன்ஸை வச்சு டிஸ்ட்ராக்ட் பண்றது இம்பாசிபிள். வெறித்தனமா கோல்ஸ்ல ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இந்த கான்செப்டை திங்க் அண்ட் க்ரோ ரிச் புக்ல நெப்போலியன் ஹில் சொல்லியிருப்பார். உங்க காம எனர்ஜியை பல சிச்சுவேஷன்ஸ்ல கட்டுப்படுத்தி அதை கட்டுப்படுத்துறதுனால சேவான எனர்ஜியை லைஃபை இம்ப்ரூவ் பண்ற விஷயங்கள்ல செலவழிக்கணும்னு. பட் நான் இப்ப சொன்னது அவ்வளவு ஈஸி இல்ல. Because practically எல்லா ஆண்களும் பயாலஜிக்கலி கவர்ச்சிக்கு அட்ராக்ட் ஆக தான் செய்வாங்க. இது நேச்சர். பட் கேமே என்னன்னா, ஒரு ஆண் அவனுடைய பயாலஜிக்கல் திங்கிங் எதுனா கவர்ச்சியை பார்த்தா ஏற்படுத்துற தவறான தாட்டை மூணாவது மனுஷன் கண்ணோட்டத்துல இருந்து பார்த்து ஓகே இது நேச்சர் தான், இதை சீரியஸா என் மைண்டுக்குள்ள கொண்டு போக கூடாதுன்னு அந்த தவறான தாட்டோடைய உருவத்தை சேஞ்ச் பண்ணணும். பட் இந்த விஷயத்தை செய்ய தான் பல ஆண்கள் தடுமாறுவாங்க. Because most ஆண்கள் அவங்க மைண்ட் எதுக்கு அட்ராக்ட் ஆகணும், எதுக்கு அவங்க மைண்ட் வேல்யூ கொடுக்கணும்ன்றதுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் செட் பண்றதே இல்ல. ஒரு நாலு ஸ்டாண்டர்ட் மைண்ட் செட்டை ஒரு ஆண் அவனுக்குள்ள செட் பண்ணிக்கிட்டா இந்த காமத்தை மீண்டு ஒரு ஸ்ட்ராங் அண்ட் மாஸ்குலைனா ஒரு ஆண் சொசைட்டில இருக்கலாம். முதல் விஷயம், don't over emphasize the looks of a women. புரிஞ்சுக்கோங்க, இன்டர்நெட்ல நீங்க பாக்குற கவர்ச்சியை எக்ஸ்போஸ் பண்ற மோஸ்ட் விமன் தவறான படங்கள்ல வர ஆட்கள் ஆர் ஹீரோயின்ஸ் ஒரு மாயை, அதாவது illusion. Makeup, photo filter, best lightings, best camera ஆங்கிள்ஸ்னு இத்தனை விஷயத்தை பார்த்து தான் ஒரு போட்டோ ஆர் வீடியோவை அவங்க இன்டர்நெட்ல வெளியிடுறாங்க. சோ இனி ஒரு கவர்ச்சி விமனை இன்டர்நெட்ல பார்த்தா இதை யோசிங்க. இப்ப நான் பாக்குற விமன் இவங்க ஜஸ்ட் ஒரு மனுஷங்க, சதை அண்ட் எலும்பு, அவ்வளவுதான்.
அவங்களுக்கும் வயசாகும். ஈவன் இப்பவும் அவங்களுக்கு ஏகப்பட்ட குறைகள் ஃபேஸ் அண்ட் பாடியில இருக்கும். நான் இன்டர்நெட்ல பாக்குறது இவங்களுடைய ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் தான் யோசிங்க. இன்டர்நெட் போக ரியல் லைஃப்லயும் இந்த ஆட்டிடியூட கொண்டு வாங்க. எப்போ ஒரு ஆண் நேர்ல ஒரு விமனுடைய கவர்ச்சி ஆர் பிசிக்கல் அழகா பெருசுன்னு நினைக்கிறானோ அப்பவே அவன் வீக்கா மாறுறான். இது அவனை மாஸ்குலினா அந்த விமன் முன்னாடி நடந்துக்க விடாது. அவன் கான்பிடன்ஸ் லெவல், எக்ஸ்பிரஷன், பிஹேவியர்னு எல்லாமே அந்த விமனுடைய பிரசன்ஸ்க்கு ஏத்தபடி ஆல்டர் ஆகும். பாலைவனத்துல தண்ணிக்கு ஏங்குறபடி அந்த அட்ராக்டிவ் விமனுடைய அட்டென்ஷனுக்காக அந்த ஆண் ஏங்கிட்டு இருப்பான் உள்ளுக்குள்ள. இந்த ஆட்டிடியூட் உள்ள ஒரு ஆணை பார்த்த உடனே ஒரு விமனால உணர முடியும். அது மாதிரி ஆட்கள் மேல விமன் அட்ராக்ட் ஆக மாட்டாங்க. பட் அதே ஒரு விமனுடைய மேக்கப், பாடி, கவர்ச்சி இதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அசராம ஒரு ஆண் இருந்தா இது மாஸ்குலைன் குவாலிட்டி. இது ஒரு விமனை ஹெவிலி அட்ராக்ட் பண்ணும். சோ ஒரு ஆண் கவர்ச்சி, அழகு இதுல ஃபோக்கஸ் பண்றதை விட்டுட்டு கேரக்டர், பர்சனாலிட்டி இதை வச்சு ஒரு விமனை ஒரு ஆண் ட்ரீட் அண்ட் ஜட்ஜ் பண்ணணும், both in internet and in real life. ரெண்டாவது mind set, don't fry your brain to boost random women's ego. முன் பாயிண்ட் உடைய ஒரு எக்ஸ்டென்ஷன் தான் இந்த பாயிண்ட். ஒரு வீடியோ ப்ளே பண்ற, இது தவறான படங்கள்ல வர ஒரு ஃபேமஸ் ஆர்டிஸ்ட் பேசினது.
It is because men are the easiest thing in the entire world. Do you have any idea how many men have wanted me? Because men, they are cheap and easy.
பேசிக்கா இருக்கிறதுலே சீப் அண்ட் ஈஸியா கிடைக்கிற விஷயம் ஆண்கள். என்ன சுத்தி வராத ஆண் நாய்களே இல்ல, இந்த மென்டாலிட்டியில தான் பேசுறாங்க. ப்ரோ, அந்த விமனுடைய இந்த ஈகோ பேச்சுக்கு காரணம் எது தெரியுமா? நீங்க நானு அவங்களுக்கு கொடுக்கிற ஃப்ரீ அட்டென்ஷன், டைம்னு இதெல்லாம் தான் இல்ல. மோஸ்ட் மாடர்ன் விமன் மைண்ட்ல இது மாதிரி உலகமே என்ன சுத்தி தான் ரிவால்வ் ஆகுது, எல்லாரும் என்னதான் பாக்குறாங்கன்ற ஈகோ இருக்கு. காரணம் ரியல் லைஃப், ஆன்லைன் லைஃப்னு ஒரு விமனுக்கு ஆண்கள் தர இலவச அட்டென்ஷன். சப்போஸ் கோபால்னு ஒரு பையன் இருக்கான். இவன் இன்ஸ்டாகிராம் ஃபுல்லா விமன் மாடல்ஸ், விமன் ஹீரோயின்ஸ்னு ஃபாலோ பண்ணி வச்சிருக்கான். மனப்படமா எல்லா தவறான படங்கள்ல வர விமனுடைய ஆர்டிஸ்ட் பேரெல்லாம் இவனுக்கு தெரியுது. கோபால் பிரெயின் ஆக்சுவலி கொதிக்கிற எண்ணெயில போட்டு ஃப்ரீயான நிலையில இருக்கு. வீடியோ பாக்குற மோஸ்ட் பீப்புள் பிரெயின் கோபால் மாதிரி இருக்கலாம். ஏதோ ஒரு விமன் மாடல் ஆர் ஹீரோயின்ஸ ஃபாலோ பண்ணிட்டு அவங்க லைஃப ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது உங்களை ஒரு பர்சன்ட் கூட இம்ப்ரூவ் பண்ண உதவ போறது இல்ல. சோ நீங்க டைம் அண்ட் அட்டென்ஷன் போட்டு உங்களுக்கு தெரியாத விமனுடைய ஈகோவை பூஸ்ட் பண்ணிட்டு இருக்காம ஸ்டாப் that. அந்த டைமையும் அட்டென்ஷனையும் உங்க லைஃப அப்லிஃப்ட் பண்ற விஷயத்துல செலுத்துங்க. லைஃப் அப்லிஃப்ட் பண்றதுக்கான முதல் வழி உங்க ஃபைனான்ஸை இம்ப்ரூவ் பண்றது தான் இல்லையா? த சயின்ஸ் ஆஃப் கெட்டிங் ரிச்ன்ற இந்த ஆடியோ புக்கை நான் ரீசென்ட்லி குக்கு எஃப்எம்ல கேட்டிருந்தேன். காலேஜ் அண்ட் ஒர்க் போற ஆர் பிசினஸ் பண்ற எவ்ரிபடி அவங்க ஃபைனான்ஸ் ஸ்டேட்டஸை நெக்ஸ்ட் லெவலுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல எடுத்துட்டு போக இந்த ஆடியோ புக்ல சொல்லியிருக்க விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். டைம் இருந்தா டூ லிசன். இந்த மாதிரி நிறைய ஆடியோ புக்ஸ் குக்கு எஃப்எம் ஆப்ல தமிழ்ல இருக்கு. புக்ஸ் வாங்கி படிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்க குக்கு எஃப்எம்ல முழு புக்கை டூ ஹவர்ஸ்ல ஈஸியா ஆடியோ ஃபார்மேட்ல கேட்கலாம். டூ ஹவர்ஸ் டைம் இல்லனாலும் குக்கு எஃப்எம் பைட்ஸ்ல டூ ஹவர்ஸ் கண்டென்ட்டை ஷார்ட்டா பிப்டீன் மினிட்ஸ்ல கேட்கறதுக்கான வசதியும் ஆப்ல இருக்கு. இது பொங்கல் சீசன்னால ஸ்பெஷல் ஆஃபர் வேற இருக்கா. பொங்கல் சிக்ஸ்டீன்ற இந்த கூப்பன் கோட யூஸ் பண்ணா சிக்ஸ்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல குக்கு எஃப்எம் உடைய மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் கிடைக்குமா வெறும் தேர்ட்டி நைன் ருபீஸ்ல. இந்த offer January thirteenth to seventeenth வரை தான் வேலிட். So use it. லைஃபை மாத்திர அத்தனை தமிழ் ஆடியோ புக்ஸ் தேர்ட்டி நைன் ருபீஸ்க்கு கிடைக்கிறது வேர்த்ல.
ஆப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, டூ டவுன்லோட். இப்போ மூணாவது mind set, create excitement outside internet. Reality என்னன்னா, மோஸ்ட் ஆண்கள் இந்த தவறான படங்கள் ஆர் காமத்தை தூண்டுற கவர்ச்சிக்கு பயங்கர அடிக்டடா இருக்கிறதுக்கான ரீசன் அவங்க லைஃப் ரியாலிட்டியில டீப் டவுன் கேவலமா இருந்துட்டு இருக்கும். காலேஜ் ஆர் வேலை அவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், அவங்க லவ் ஆர் மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பே மோசமா போயிட்டு இருக்கலாம், ஆர் அவங்கள அவங்க ட்ரீட் பண்ணிக்கிற விதம் அவங்களுக்கே பிடிக்காம இருக்கலாம், லைக் லேசினஸ், ஒர்க் அவுட் பண்ணாம இருக்கிறது. இது மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல தான் ஒரு ஆண் மைண்ட் ஆன்லைன் உலகத்துல கிடைக்கிற சீப் சாட்டிஸ்பாக்சனை தேடி போகும். Because human மைண்டுக்கு ஏதோ ஒரு விதத்துல எக்ஸைட்மெண்ட் ஃபீல் தேவை. இதை ஸ்டாப் பண்ண ஒரே வழி ஆன்லைன்ல கிடைக்கிற எக்ஸைட்மெண்ட்டை ரியல் லைஃப்ல அந்த ஆணுக்கு அவன் கிடைக்கிறபடி அவன் பண்ணிக்கணும். சோ என் ரியல் லைஃப்ல நான் என்ன பண்ணா என் லைஃப் பெட்டர் ஆகும், எனக்கு எக்ஸைட்மெண்ட் ஃபீல் கிடைக்கும்னு பாருங்க. நான் நீங்க முன்னேற்றத்துக்கான ஹேபிட்ஸை பண்ணுங்கன்னு கூட சொல்ல வரல, ஆன்லைன் உலகத்தை மறந்து ரியல் உலகத்துல வாழ்றதுக்கான வழியை பாருங்கன்னு சொல்றேன். புது புது நண்பர்களை கிரியேட் பண்றது, புது புது இடங்களை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றது, ஏதாச்சும் ஹாபியை உங்களுக்குள்ள உருவாக்குங்க. சுருக்கமா சொல்லணும்னா ரியல் வேர்ல்டுல உங்களுக்குன்னு ஒரு ஆசமான வாழ்க்கை இருந்தா நீங்க ஏன் கவர்ச்சி பின்னாடி எல்லாம் போக போறீங்க? So create excitement in real life. நாலாவது mind set, you are what you consume. N friend இவனுக்கு பாடி பில்டிங், ஃபிட்னஸ் இதுலலாம் இன்ட்ரெஸ்ட். ஸோ சோஷியல் மீடியால எல்லாத்துலயும் ஃபிட்னஸ் வீடியோஸ் போடுற பேஜ் அண்ட் சேனல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தான். அதெல்லாம் அவனை மோட்டிவேட்டும் பண்ணுச்சு ஃபிட்டா இருக்க. பட் ஒன் பாயிண்ட் ஆஃப் டைம்ல என் ஃப்ரெண்டு பாடி டிஸ்மோர்பியான்ற இந்த விஷயத்தினால மென்டலி பாதிக்க ஸ்டார்ட் ஆனான். எப்படின்னா என்னன்னா, என் ஃப்ரெண்டு நல்லா ஃபிட்டா இருந்தாலுமே அவன் பாக்குற வீடியோஸ்ல வர ஊசி போட்டு பல்கான ஆட்களை அவன் பார்த்து பார்த்து அவனுக்கு அவன் இருக்க நிலை, அவன் வச்சிருக்க பாடி ஒரு சாட்டிஸ்ஃபைட் ஃபீல் அவனுக்கு தரல. ஓ நம்ம அவ்வளோ ஃபிட்டா இல்ல போல, ஓ நம்ம அவ்வளோ ஸ்ட்ராங்கா இல்ல போலன்னு அவன் மைண்ட் அவனை சோகமாக்க பார்த்துச்சு. காரணம் அவனுக்கு அவன் பாடி மேல இருக்க அன்ரியலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷன். இத பாடி டிஸ்மோர்பியா மனநிலைன்னு சொல்லுவாங்க. என் ஃப்ரெண்டுக்கு நடந்த சேம் மனநிலை தான் ஒரு ஆண் தினசரி இன்டர்நெட்ல கவர்ச்சியை எவ்ரிடே பாக்குற பழக்கத்தை வச்சுட்டு இருந்தா நடக்கும். அதாவது அது மாதிரி ஆணுடைய பிரெயின் ஆல்ரெடி அன்ரியலிஸ்டிக் ஃபேக் எக்ஸ்பெக்டேஷனால பிரெயின் வாஷ் பண்ணப்பட்டிருக்கும். அது மாதிரி ஆணை தூக்கிட்டு போய் ரியல் லைஃப் ரிலேஷன்ஷிப்ல ஒரு விமனோட இரு ஆர் ஒரு கல்யாண லைஃப்குள்ள அந்த ஆண் என்டர் ஆனா அந்த ஆணுக்கு அவன் கூட இருக்க விமன் சாட்டிஸ்ஃபைட் ஃபீல தர மாட்டாங்க. ஒண்ணு விட இன்னொன்னு நல்லா இருக்கே, இன்னொன்னு நல்லா இருக்கேன்னு மைண்ட் அவனுக்கு ஜம்ப் ஆகிட்டே இருக்கும். இந்த ப்ராப்ளம் மோஸ்ட் மாடர்ன் ஜென்ரேஷன் இருக்கு. பலர் பிரிஞ்சு போக காரணமும் இதுதான். சோ அன்ரியலிஸ்டிக் ஃபேக் எக்ஸ்பெக்டேஷனை வளர்த்துக்காம இருக்கிறது இன்னொன்னு இன்னொன்னு மைண்டை டிஸ்ட்ராக்டடா வச்சுக்காது அண்ட் உங்க ரிலேஷன்ஷிப்பையும் இது காப்பாத்தும். சோ நீங்க என்ன இன்டர்நெட்ல பாக்கணும்ன்றத நீங்க சூஸ் பண்ணுங்க. கவர்ச்சியை செல் பண்ற ஹீரோயின்ஸ், பிசினஸ் அதையெல்லாம் டூ அன்ஃபாலோ. Because நீங்க தினம் எதை பாக்குறீங்களோ அதுவா தான் உங்க மனநிலை மாறும். ஃபைனலா தவறான படங்கள், தவறான தாட்ஸ் இதெல்லாம் தாண்டியும் மாடர்ன் ஆண்களை டிஸ்ட்ராக்டட் ஆர் வீக்கா போத் பிசிக்கலி அண்ட் மென்டலி மாத்திர நிறைய ஃபேக்டர்ஸ் மாடர்ன் ஜென்ரேஷன்ல இருக்கு. பேட் ஃபுட், லைஃப் ஸ்டைல்னு சொல்லிட்டே போகலாம். இந்த ஃபேக்டர்ஸ்லாம் ஒண்ணு சேர்ந்து தான் இன்னைக்கு ஒரு யங் ஆண் வீக்கா மாறிட்டு இருக்கான். எந்த அளவுனா வீட்டுல பைக் வாங்கி கொடுக்கலனா தற்கொலை பண்ணிக்கிறது, பிரேக்கப் ஆகிட்டா தற்கொலை, ஃபேவரட் டீம் கிரிக்கெட்ல தோத்துருச்சா அதுக்கு தற்கொலைன்ற லெவலுக்கு போயிட்டு இருக்கான். பட் யோசிங்க, இதே மண்ணுல இருந்த ஆண்கள் பழங்காலத்துல எப்படியாப்பட்ட வாரியர் மைண்ட் செட்டோட இருந்தாங்கன்னு. இதுக்கு ரீசன் டெஸ்டோஸ்டிரோன் என்ற ஹார்மோன் மாடர்ன் ஆண்கள் உடம்புல கம்மியா இருக்கிறதுனால தான். டெஸ்டோஸ்டிரோன் லெவல் ப்ராப்பரா இருந்தாதான் மாஸ்குலைன் குவாலிட்டிஸ் ஒரு ஆணுக்கு வரும். இதுக்கு solution proper food, life style, எக்ஸசைஸ்னு இருந்தா உங்க டெஸ்டோஸ்டிரோனை இம்ப்ரூவ் பண்ணலாம். பட் போனஸ் லெவல்ல உங்க டெஸ்டோஸ்டிரோன் லெவலை இம்ப்ரூவ் பண்ண சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். பட் மார்க்கெட்ல சப்ளிமெண்ட்ஸ்னு பார்த்தா பவுடர், டேப்லெட்ஸ்னு கெமிக்கலைஸ்டு விஷயங்கள் தான் இருக்கும். ரீசன்ட் ஸ்டடீஸ்ல அது மாதிரி கெமிக்கலைஸ்டு சப்ளிமெண்ட்ஸை எடுத்துக்கிறது மாரடைப்பை கூட வர வைக்கும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ இதுக்கெல்லாம் ஆல்டர்னேட்டிவா இருக்கிறது தான் நம்ம will chocolate. இது hundred percent natural and preservative free. Dark chocolate, ashwagandha, gokshura and roasted ஆல்மண்ட்ஸை proper டோசேஜ்ல blend பண்ணது தான் will chocolate. இந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாம் எவ்ரிடே சாப்பிட்டா muscle growth, hair growth, bone density, stamina boost ஆகுறது, ரீப்ரொடக்ஷன் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகுறதுன்னு ஒட்டுமொத்த டெஸ்டோஸ்டிரோன் ஸ்பைக் நேச்சுரலி உங்க பாடியில ஏற்படும். ஒரு will chocolate பாக்ஸ்ல முப்பது டார்க் சாக்லேட் பீசஸ் வரும். டெய்லி நீங்க இதை கன்சியூம் பண்ணணும். அதுவும் தொண்ணூறு நாட்களுக்கு நம்ம வில் சாக்லேட்டோடைய நேச்சுரல் இன்கிரீடியன்ஸை எடுத்துக்கிட்டா ப்ராப்பர் டிரான்ஸ்ஃபர்மேஷனை உங்களுக்குள்ள உணர்வீங்க. இதை பல ரிசர்ச் ஆர்டிகல்ஸ்ல கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. நான் சந்திச்ச டாக்டர்ஸும் இதை கன்ஃபார்ம் பண்றாங்க. அண்ட் இது F S S A I certified product. Popular chocolate பிராண்ட்ஸ்ல இருக்கப்படி வனஸ்பதி ஆயில் போட்டு சாக்லேட் ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை கட் பண்ற கதெல்லாம் நாம பண்றது இல்ல. Will chocolate pre order sale start ஆகி நான் எதிர்பார்க்காத ரெஸ்பான்ஸை தாண்டி போயிட்டு இருக்கு. நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆட்கள் தொண்ணூறு நாட்கள் பேக் மேல இன்ட்ரெஸ்ட் காட்டியிருந்தீங்க. Happy to see that. Ninety days பேக்ல மூணு will chocolate boxes வந்துரும். தொண்ணூறு நாட்களுக்கு நீங்க எடுத்துக்க வேண்டிய டார்க் சாக்லேட் பீசஸ் இதுல இருக்கும். டியூ டு ஹை டிமாண்ட் ஸ்டாக்ஸை இப்போதைக்கு அதிகரிச்சிருக்கேன். இது ப்ரீ ஆர்டர் சேல்னால உங்க ஆர்டர்ஸ் ஜான்வரி தேர்ட்டி ஃபர்ஸ்ட்டுக்குள்ள உங்களை வந்து அடையும். நைன்டி டேஸ் பேக்குக்கு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டும் இருக்கு. வில் சாக்லேட்டை ஆர்டர் பண்றதுக்கான வெப்சைட் லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். வெப்சைட்ல லிஸ்ட் ஆகியிருக்க price includes all taxes with free delivery India ஃபுல்லா. உங்க பாடி, உங்க லைஃப், உங்க மைண்ட் செட் மேலலாம் சீரியஸ் கன்சர்ன் இருக்கவங்க பி ஸ்மார்ட், ஸ்டாக் காலி ஆகிறதுக்குள்ளன்னு சொல்லி நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். லவ் you all. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.